திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருட்செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பமிவை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளே. கருணை செய் சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே. இயலிசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும், இயலிசை நாடகம் தமிழ் என்ற மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் உழவர்கள் வாழ்விலும்
இசை நாடகம் தமிழ் மோதிலும், இசை நாடகம் தமிழ் மோதிலும், இகபரம் இரண்டிலும் உழவர்கள் வாழ்ந்திடும்.
அய திருநாவிலும் அமரர் உலகிலும், அய திருநாவிலும் அமரர் உலகிலும், அயனா திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவனே, நிறைந்திருப்பவனே நீடு தங்க வீடு வாழும் மத பொருளே, நிறைந்திருப்பவனே நீடு தங்க வீடு வாழும் மத பொருளே. கருணை செய் சரஸ்வதியே கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கருணை செய் சரஸ்வதியே. குருநாதா இணையாளும் குமரா தேவா குரவர் மனம் வாழ்பவா குறிஞ்சி நாடா திருவாளா சிவசக்தி மகிந்தா ஒரு நாள் மறவாதார் உண்மையன்பின் ஒளிவீசி களியாட்டம் ஆடும் தோழா பெருவாழ்வு தந்தருளும் ஈசா நேசா வள்ளியனை கண்பாறை தணிகை வாசா கற்றவரிடத்திலும் என் மகனாய் பெற்றவரிடத்திலும் நான் பேரும் புகழும் எடுப்பதற்கு காரணமாயிருந்த அந்த பாலமுருகனை பணிந்துவிட்டு பின்பு நாம் பணியை தொடரலாமே. திருப்பரங்குன்றத்தில் நீ தாள் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே நடனாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழமோ நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழமோ.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் இந்த பழம்.
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழமோ, பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழமோ, பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மகிழான தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை.
அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே நடனாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும். அந்த கந்தனை பணிந்து காரியத்தை துவங்கினாலும் காவிய கதாநாயகி அந்த கந்தனின் தாயவளை தூயவளை இச்சையவள் பாடி பதம் பெற வேண்டும். எப்படி தெரியுமா?
மாறி முத்து மாரி எங்க மண்ணெல்லாம் பொன்னாக்கும் செல்வ மாறி.
மாறி முத்து மாறி இந்த மண்ணில பொன்னாக்கு செல்வமாரி.
மாறி முத்து மாரி எங்க மண்ணெல்லாம் பொன்னாக்கும் செல்வ மாறி. தேவி எங்கள் ஆத்தா, தேவி எங்கள் ஆத்தா, எங்க தேவையெல்லாம் தேடி வந்து தீத்தா.
தாய்களிலே காத்தா நோய்களிலே காத்தா பூவெடுத்து போட்டா பொன்னட பார்த்தா பொன்னட பார்த்தா பொன்னட பார்த்தா.
மாறி முத்து மாரி எங்க மண்ணெல்லாம் பொன்னாக்கும் செல்வ மாறி. ஆடியில விதைச்சவங்க அம்மா அருளில் முளைச்சது, ஆத்து மழை நீரை போல கட்டு கட்டா விளைஞ்சது. ஆடியில விதைச்சவங்க அம்மா அருளில் முளைச்சது, ஆத்து மழை நீரை போல கட்டு கட்டா விளைஞ்சது. ஏழைகளை வாழ வைக்க எங்க ஒரு பூமி, எல்லாருக்கும் ஒரே சாமி, எனக்கு ரெண்டு சாமி. அன்பு இருக்கிற மனசு, அன்பு இருக்கிற உசுரு, பெரிய வீட்டு தாயி பாச வைத்த மகமாயி.
காத்தா நோய்களிலே காத்தா பூவெடுத்து போட்டா பொன்னட பார்த்தா பொன்னட பார்த்தா பொன்னட பார்த்தா.
மாறி முத்து மாரி எங்க மண்ணெல்லாம் பொன்னாக்கும் செல்வ மாறி. மாசத்துல மூணு நாள் இங்கே மழை பொழியுது, மாரியம்மன் நாள் எல்லாம் இங்கே நடக்குது. மாசத்துல மூணு நாள் இங்கே மழை பொழியுது, மாரியம்மன் நாள் எல்லாம் இங்கே நடக்குது. பானையில பந்தல கட்டி பொங்க வச்சோம் நாங்க, பாசத்துக்கு பக்கத்து கட்டி பொங்க வச்சோம் நாங்க. இருக்கிற மனசு, இருக்கிற உசுரு, பெரிய வீட்டு தாயி பாச வைத்த மகமாயி.
பொன்னட பார்த்தா பொன்னட பார்த்தா பொன்னட பார்த்தா.
மாறி முத்து மாரி எங்க மண்ணெல்லாம் பொன்னாக்கும் செல்வ மாறி. தேவி ஆத்தா.
பொன்னட பார்த்தா.
பார்த்தா
மாறி முத்து மாரி எங்க மண்ணெல்லாம் பொன்னாகும் செல்வமாரி,
எங்க மண்ணெல்லாம் பொன்னாகு செல்வமாய், எங்க மண்ணெல்லாம் பொன்னாகு செல்வமாய், எங்க மண்ணெல்லாம் பொன்னாகு செல்வமாரி.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற 5 வகையான நிலங்களிலே எனது நிலம் குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தை ஆண்டு வந்து கொண்டிருக்கிற நம்பித்தலையுடைய தந்தை தாயின் பேர் நங்கை மோகினி. எனது தந்தைக்கு 7 ஆண் குழந்தைகள் இருந்த போதிலும் ஒரு பெண் குழந்தைகள் சின்னதா மனசுக்குள்ள ஒரு ஏக்கம். எங்க அப்பாக்கள் கிடையாது, இது எல்லார் வீட்லயுமே பொதுவா இருக்கக்கூடிய ஏக்கம் தான் இல்லையா? ஒரு வீட்டுல வரிசையா பொம்பளை பிள்ளையாவே இருந்தா அந்த வீட்டுல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஆம்பளை பிள்ளையிலேயே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அதுவே ஆம்பளை பிள்ளையாவே வரிசையா பிறந்துகிட்டு இருந்தா ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். ஏன்னா இது உலக இயல்பான விஷயம். அது மாதிரிதான் பிறந்தது ஏழுமே ஆண் குழந்தைகளா பிறந்த காரணத்தினால ஒரு பெண் குழந்தைகளில் ஏக்கப்பட்ட எங்க அப்பா முருகப்பெருமானை வணங்க முருகப்பெருமானுடைய அருளால வள்ளிக்கொடிகளுக்கு இடையில் கடந்து எடுத்து வளர்த்து இதனால் வரைக்கும் எந்த குறையும் இல்லாம எங்க அப்பா என்னைய வளர்த்துக்கிட்டு வர்றாரு. எந்த குறையும் இல்லாம வளர்த்த எங்க அப்பாவுக்கு நான் எந்த குறையும் வச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால இன்னைக்கு மிகப்பெரிய பொறுப்பு அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. காவலுக்கு என்னங்க காது கேட்குமா கேட்காதா? இதுல கொஞ்சம் வாலி குறைங்க, கோச்சுக்காதீங்க. கண்ணு தெரியாது, காது கேட்காது, இதுக்கெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்து நாங்க நானும் நடத்தி என்ன பண்ண போறது? பொறுப்பு, பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு. ஆமா, மிகப்பெரிய பொறுப்பை அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. காவலுக்கு போகணும் அப்படிங்கிற பொறுப்பு. நான் மட்டும் தான் காவலுக்கு போறேன்னா இல்லை கூட சேர்ந்து வேற யாரும் வர்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அது ஆட்களை சந்திச்சா தான் யார் யார் என் கூட வர்றாங்க வரல அப்படிங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி காவலுக்கு போகணும். காவலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி தெய்வத்தை வணங்கிட்டு போகணும். ஏன்னா தெய்வத்துடைய வழிபாடு இல்லாம எந்த ஒரு காரியமுமே நடக்காது. ஏன்னா ஒரு தெய்வத்துக்கே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்ப நீங்க எல்லாரும் நினைக்கலாம், ஒரு தெய்வம் அந்த தெய்வத்துக்கே இன்னொரு தெய்வத்துடைய வழிபாடு அப்படின்னு நீங்க எல்லாம் நினைக்கலாம். பிரம்மா என்ன பண்றாரு, முதல் முதல்ல படைப்பு தொழிலை தொடங்கிட்டார். படைப்பு தொழிலை தொடங்கி உயிரினம் எல்லாத்தையும் படைக்கிறார். இந்த உயிரினங்கள் எல்லாம் என்னாச்சு, பேயா மாறி அவரையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் அது நம்ம படைத்த உயிரினங்கள் பேயா மாறி நம்மளையே துரத்த ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு தனக்கு படைப்பு தொழில் கொடுத்த சிவபெருமானிடமே போய் கேட்கிறார். ஐயா, படைத்த உயிரினங்கள் அப்படி பேயா மாதிரி என்னையே துரத்தது என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கலாமா? ஒரு மாதிரி அமைதியா இருக்கீங்க எல்லாரும், அதனால இப்ப நம்ம முதல் முதல்ல ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறோம். அதாவது ஒரு நல்ல காரியத்தை நம்ம தொடங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நம்ம யாரை வணங்கிட்டு நம்ம ஒரு காரியத்தை தொடங்குவோம்னு தெரியுமா?
மதுரை வீரனை இல்லைன்னு சொல்லுவாங்க.
அதானே வார்த்தை பக்குன்னு ஆயிடுச்சு. மதுரை வீரன். இந்த மதுரை வீரன்ங்கிறது ஒரு தெய்வம் தான். ஆனா அந்த தெய்வத்துக்கு முன்னால ஒரு தெய்வத்தை வணங்குவோம் இல்லையா, அதுதான் யாருன்னு கேட்டேன்.
ஆமா, விநாயகர்.
இந்த பையன் தான் சரியா சொல்லுவாரு, இந்த பையனோட சேராதப்பா நீனு. ஆமா, விநாயகர் பெருமானை வணங்கிட்டு நம்ம எல்லாருமே எந்த ஒரு காரியமா இருந்தாலும் தொடங்குவோம்.
ஆனா பிரம்மா என்ன பண்ணிட்டாரு? விநாயகர் பெருமானை வணங்காமலே படைப்பு தொழிலை தொடங்கிட்டாரு. அதனாலதான் படைத்த உயிரினங்கள் எல்லாமே பேயா மாறி அவரையே துரத்தக்கூடிய நிலை வந்தது. பிறகு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு படைப்பு தொழிலை தொடங்கினாரா பிரம்மா. பாருங்க, ஒரு தெய்வத்துக்கே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தெய்வத்துடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்படின்னா சாதாரண மானிட பிறவைகளா பிறந்த நம்மளா இந்த தெய்வத்துடைய துணை இல்லாமல் இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. தெய்வத்தை நம்ம யாராவது நேர்ல பார்த்திருக்கோமா? யாராவது பார்த்திருக்கீங்களா? நேர்ல தெய்வத்தை பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா?
மதுரை வீரரை பார்த்து.
பார்த்திருப்பீங்க. அது உள்ள போனா வெளியில வந்து பல ரூபங்கள் தெரியும் தானே, இல்லைன்னு அதை மறுக்கல. நானு தெய்வத்தை நேரடியா யாராலையும் பார்க்க முடியாது இல்லையா? ஆனா ஒரே ஒருத்தவங்களால இறைவனை நேரடியா பார்க்க முடியுமா? ஏன்னா சித்தர்களால மட்டும்தான் இறைவனை நேரடியா பார்க்க முடியும்னு சொன்னாங்க. இப்ப சித்தர்களால இறைவனை பார்க்க முடியும்னு சொல்றாங்கல்ல, சித்தர்களுக்கும் பக்தர்களுக்கு என்ன வித்தியாசம்? சித்தர்களுக்கும் பக்தர்களுக்கும் வித்தியாசம் தெரியல. ஆனா டான்ஸ் வேற பிள்ளைகிட்ட மட்டும் நல்லா வக்கனையா பேச தெரியும்.
இல்ல இல்ல, அவங்களுக்கு தெரியல, அவங்க பாக்குறாங்க, நம்ம பார்க்க முடியல, அதுக்கு என்ன அர்த்தம்?
அது மட்டும் என்ன அர்த்தம் அப்படின்னா, அதான் சொன்னாங்க, இறைவனை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள், இறைவனை காண துடிப்பவர்கள் பக்தர்கள். நாங்க இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இறைவன் நம்மெல்லாம் தேடி போய்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் பக்தர்கள். உட்கார்ந்த இடத்துல இறைவனை வர வச்சுட்டா அவங்க தான் சித்தர்கள். நாங்க இதுக்கு நிறைய காரணங்களா இருக்கு. இதுதான் சித்தர்களுக்கு பக்தர்களுக்குள்ள வித்தியாசம். இப்ப நம்ம இறைவனை யாருமே நேர்ல பார்த்தது இல்லைல்ல, பார்த்ததே இல்லைல்ல. அதனால இறைவனே இந்த பூலோகத்துக்கு இரண்டு இறைவனை அனுப்பி வைத்தார். அதுதான் அவனுடைய தாயும் தந்தையும், நடமாடக்கூடிய தெய்வங்கள். கண்ணுக்கு தெரியாத தெய்வங்களை வணங்கி நம்ம காவலுக்கு போறதுக்கு பதிலாக கண்ணுக்கு தெரிந்த தெய்வம்னு நம்மளுடைய தாயும் தந்தை தான். அந்த தாயும் தந்தை வணங்கிட்டு அதுக்கப்புறமா காவலுக்கு போகலாம்னு நினைக்கிறேன். நல்லா இருப்ப, லட்சக்கணக்கில் போட்டு நாடகம் நடத்திக்கிறக்கா, நாடகத்தை கெடுத்துறாரு, நல்லா இருப்ப. சரிங்களா? தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தை அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமை சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
கோவிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு, கோவிலில் உண்டு, குடும்பத்தில் உண்டு, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தை அன்பின் இல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. பாருங்க, தாயில் சிறந்தது. என்ன எல்லாரும் ஊர் கட்டுப்பாடா? யாரும் கை தட்டக்கூடாதுன்னு
அவ குடும்பத்தை அவ கஷ்டம் இல்ல.
இல்ல? என்ன ஒரு மாதிரி அமைதியா இருக்கீங்களே, ஏன்?
அவ அண்ணன் தம்பி குடும்பத்துக்கு கஷ்டமா
இல்ல என்ன நாடகம் பிடிக்கலையா?
சிரிக்கக்கூடாது, கைதட்டக்கூடாது.
இல்ல நாடகம் பிடிக்கலையா? இல்ல நாடகம் வச்சதே பிடிக்கலையா? அண்ணே வள்ளிங்கிற வேஷம்னே, இதுல வந்து நான் செக்ஸியா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படின்னா நீங்க ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சிருந்தீங்கன்னா நல்லா களை கட்டி இருக்கும். ஆமா, வள்ளி திருமண நாடகத்தை வச்சுட்டு வள்ளி வந்து நிற்கும் போது நீங்க அப்படி சொன்னீங்கன்னா எப்படிங்க பண்ண முடியும்? ஆமா, அந்த பாடலெல்லாம் முடிஞ்சோன்னு கொஞ்சம் கை தட்டிங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாரும் செய்வனில் மிதிச்ச மாதிரியே ஏன் இப்படி உட்காந்துருக்குறீங்க? ஏத்தா ஏன் இப்படி அமைதியா இருக்கீங்களே, ஏன், என்ன காரணம்?
சரி சரி இல்ல.
ஒன்றும் கை தட்டுங்க, இல்லை கள்ளம் தான் தெரியுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க, ஒரு கலகலப்பா இருங்கப்பா. ஆமா, உங்களுக்காக தானே நாடகம் வச்சிருக்காங்க, நம்ம ஊர் நாடகம் தானே, நல்லா கலகலப்பா ரசிக்கலாமே, ஒன்றும் தவறு கிடையாது. எதுக்காக அப்படின்னா இந்த நடிகர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து, நான் பாட்டு முடிஞ்சோன்னு சொன்னேன், வசனம் பேசும்போது சொல்ல, ஒரு பாடல முடிஞ்சோன்னே கை தட்டினீங்கன்னா நடிகர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து உற்சாகப்படுத்துறதை விட இந்த பாடலை முடிஞ்சோன்னு 4 பேர் கை தட்டுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய உற்சாகமே. அதனால சொன்னேன். பாருங்க, இந்த பாடலுடைய முதல் வரியை பார்த்தீங்களா, தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க.
அவங்க பாட்டை முதல் பாட்டே அவங்க பாடினாங்களே, அவங்களே அதுக்கு அர்த்தம் தெரியாம தான் இருக்கிறாங்க. நீங்க பாடுறதுனால கை தட்டி
அர்த்தத்தை தானே சொல்ல போறேன், உங்களுக்கு புரியுது, நீங்க கை தட்டுறீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி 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 சரி, ஒன்றும் பிரச்சனை, நன்றி, வணக்கம். ஆமா, பாடலுடைய முதல் வரியே தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை அப்படின்னா ஏன் முதல் வரியே தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லைன்னாங்க? இப்ப நம்ம எத்தனையோ கோவில்களுக்கு போறோம் இல்லையா, எத்தனையோ தெய்வங்களை நம்ம வணங்குறோம். இப்படி ஒவ்வொரு கோவிலுக்கா போய் ஒவ்வொரு தெய்வங்களையா வணங்கணுங்கிறது கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வம் நம்முடைய அம்மா. ஏன்னா அம்மாங்கிறவங்க தான் நம்ம வாழ்க்கையினுடைய முதல் தெய்வமே. அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னாங்க. பாருங்க, மாதாங்கிற அம்மாவை தான் முதல்ல வச்சாங்க, அடுத்து பிதாங்கிற அப்பா, அடுத்து குருங்கிற ஆசான், கடைசியா தான் ஒண்ணு தெய்வத்தை வச்சாங்க. அதனாலதான் அன்னைக்கு பிதாவு முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு அழகா ஔவையார் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுலதான் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சந்தேகமே எனக்கு இருக்கு. இந்த சந்தேகம் ரொம்ப நாளா எனக்கு இருக்கு. ஆனா இது யாருமே இது வரைக்கும் அதுக்கு உண்டான பதிலை யாருமே சொன்னது கிடையாது. நம்ம ஊர்லயாவது சொல்றாங்களான்னு பார்ப்போம். தாயை வந்து கோவிலுக்கு ஒப்பிட்டு சொல்லியாச்சு, தாய் வந்து ஒரு கோவில் அப்படின்னாச்சு. இப்ப கோவில்னு ஒண்ணு இருந்தா உள்ள ஒரு தெய்வம்னு ஒண்ணு இருக்கணுமா இல்லையா? இப்ப நம்ம ஊர்ல கோவில் இருக்கு, அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற தெய்வம் என்னது? சாமி வடக்கு வாச செல்வி ஒரு தெய்வம் இருக்கா இல்லையா? அப்படியே தெய்வம்னு ஒண்ணு இருக்கிறனால தான் நம்ம அதுக்கு திருவிழா வச்சு இப்படி ஒரு நிகழ்ச்சி வைக்கிறோம் இல்லையா? அப்ப கோவில்னு ஒண்ணு இருந்தா உள்ள தெய்வம்னு ஒண்ணு இருக்கணுமா இல்லையா? அப்ப தாயை வந்து கோவில் அப்படின்னா அப்ப உள்ள இருக்கிற தெய்வம் யாரு அப்படிங்கிறது ரொம்ப நாள் சந்தேகம். அப்படியே யோசிச்சுட்டே இருங்க. அடுத்து பாருங்க, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இப்ப ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மந்திரங்களை கொண்டே வச்சுட்டாங்க. இப்ப சிவனுடைய ஆலயத்துக்கு போறோம், சிவனை பார்க்க போனா நம்ம அங்க போய் உட்கார்ந்து என்ன மந்திரம் சொல்லுவோம்? நமச்சிவாய், பஞ்சாட்சர மந்திரம், 5 எழுத்து தான் நமச்சிவாய் அப்படிங்கிற மந்திரம். இப்ப அதுவே முருகனுடைய ஆலயத்துக்கு போயிட்டோம்னா அங்க போய் என்ன சொல்லுவோம்? சடாட்சர மந்திரம், சரவண பவ அப்படிங்கிற 6 எழுத்து மந்திரம். அதுவே பெருமாளுடைய ஆலயத்துக்கு போயிட்டோம்னா என்ன சொல்லுவோம்? அங்கதான் ஓம்ங்கிறது எழுதுவோம், ஓம் நமோ நாராயண, 8 எழுத்து மந்திரம், அஷ்டாட்சர மந்திரம். அப்ப இந்த அந்தந்த கோவிலுக்கு போகும்போது அந்தந்த தெய்வத்துக்குள்ள மந்திரத்தை நம்ம ஏன் சொல்றோம்? இதெல்லாம் சொன்னாதான் தெய்வத்துடைய மனசை நம்ம குளிர்ச்சிப்படுத்தி சாந்தப்படுத்த முடியும். தெய்வத்துடைய மனசை நம்ம சுலபமா குளிர்ச்சிப்படுத்தி சாந்தப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், தெய்வம் நம்ம கேட்கறத கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தானே. அதனாலதான் அந்த தெய்வத்துக்கு உண்டான மந்திரத்தை நம்ம எல்லாம் சொல்றோம். இதெல்லாம் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாதான். அப்பா சொல்ற வார்த்தையை கேட்டாலே போதுமா, இந்த மந்திரத்தெல்லாம் சொன்ன பலன் வந்து நம்மளை வந்து சேருவான். இப்போ உதாரணம் சொல்லணும்னா, எங்க அப்பா என்னை காட்டுக்கு காவலுக்கு போயிட்டு வாமா அப்படின்னாரு. மறுப்பு தெரிவிக்காம சரிங்கப்பா போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்களா? அந்த வார்த்தைக்கு மிஞ்சிய மந்திரங்கள் எதுவுமே கிடையாது. அதனாலதான் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னா. ஆனா இப்பெல்லாம் யார் அப்பா பேச்ச கேட்டு நடக்கிறத சொல்லுங்க அப்பா? யாருமே கேட்கறது கிடையாது. அம்புட்டு தருதலைகளா? ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். நான் பொத்தாம் முதல்ல எல்லாமே தருதலை தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா பாக்குற மக்கள் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க? இந்த போல யாரு ஊருக்குள்ள வந்து நின்றுக்கிட்டு, யாரு ஒரு சோத்தை நல்லா தின்னுப்புட்டு நம்மளவே தருதலைங்கிறது இந்த பிள்ளைக்கு திமுரு தானே, பிடிச்சி கட்டி வைங்க அந்த கோவில் மரத்துல அப்படின்னாங்கன்னா ஆபத்து யாருக்கு? எனக்கு தான் ஆபத்து. உங்க பக்கம் என் கையை காமிச்சா நீங்களாம் என்ன நினைப்பீங்க? நம்ம பிள்ளை சின்ன பிள்ளை ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலும் சொல்லிருச்சு அப்படின்னு மன்னிச்சு விட்டுட்டு போயிருவீங்க. அதனால உங்க பக்கம் கையை காமிச்சோன்னே ஒன்றும் தவறா நினைச்சுக்காதீங்க. அப்படி எல்லா தெய்வத்தை வணங்கிட்டு நம்ம காவலுக்கு போனாலும் கூட, காவலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி மனசுல இருக்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடலாம் முடிவு பண்ணியிருக்கேன். நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவரையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நான் யாரை காதலிக்கிறேன்றது தெரியுமா?
சொன்னாதானே தெரியும். சொல்லிடுவேன் பேரு யாருன்னு. ஆனா புருஷன் பேரை சொன்னா புருஷனுக்கு ஆயுசு குறைஞ்சிருமா அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க.
நாங்க யாரு?
பெரிய பெரிய ஆத்தாமக்க கொஞ்சம் வயசானவங்களெல்லாம் நம்ம கேட்டோம்னு தெரியும்.
கரும்புறம்
புருஷன் பேர் அவ்வளவு சுலபமா சொல்லிட மாட்டாங்க. உங்க வீட்டுக்கார பேர் என்னன்னு கேட்டா ஒன்னே கையில பச்சை குத்தி வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பேருக்குன்னு அடையாளம் வச்சிருப்பாங்க. அந்த அடையாளத்தை சொல்லி புருஷன் பேரை கண்டுபிடிக்க வைப்பாங்க. ஆனா இப்போ உள்ள காலகட்டம்லாம் அப்படிலாம் கிடையாது. புருஷன் பேரை பட்டுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அப்பெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் கூட உங்களுக்கு நான் சொன்னாதானே யாரை காதலிக்கிறேன்னு தெரிய போகுது. அன்றாடம் தெய்வமாக வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான் அவரத்த மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் எப்போ வருவார் எப்போ வருவார் நான் காத்துக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு வர்ற மாதிரி தெரியல. அநேகமா வீடுக்குள்ள வந்துருவாருன்னு நினைக்கிறேன். இருக்கிற நிலைமையை பார்த்தா கொஞ்சம் சீக்கிரமே அனுப்பிடலாம் போல இருக்கு வெளியில. அதனால அந்த முருகப்பெருமானை தேடி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அவருடைய வருகைக்காக நான் எப்படிலாம் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த உங்கள்கிட்ட சொல்றேன்.
பாட்டு பாடு, நல்ல நல்ல பாட்டா பாடுங்க, நாலஞ்சு பாட்டு.